வணக்கம். இப்போ வந்து மாம்பழ சீசனு. மாம்பழ சீசனில் வந்து நம்ம விதவிதமாக ஷேக்கு, ட்ரிங்க்ஸு, பண்டம் எல்லாமே செய்வோம். இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் வந்து மாம்பழத்தை வச்சு எப்படி ஒரு அருமையான ஒரு ஷேக் செய்யலான்றதை பார்ப்போம். என்னுடைய தோட்டத்தில் வந்து மாம்பழம் பறித்து எடுத்து செய்கிறேன். இந்த மாம்பழம் வந்து மங்குஸ்தான் மாம்பழம். இது வந்து சுவை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இந்த மாம்பழோட அறுவடையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த மாம்பழத்தை வந்து தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவி முடித்தோடனே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோடைய அளவுலாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அந்த அளவில் ஃபாலோ பண்ணி செய்துக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க மாம்பழம் சாப்பிட்டா சூடு இல்லை ஜீரணம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மாம்பழத்தில் வந்து நிறைய சத்து இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி பயன்படுத்தினது வந்து இமாபசான் மாம்பழம். இங்கே வந்து 160 ரூபா ஒரு மாம்பழம். உங்கள் ஊரில் என்ன விலைன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பழமே வந்து மாம்பழத்தின் ராஜான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் ருசியாக இருக்குன்னு சொன்னோடனே ஒரு பழத்தை ஃபுல்லாக என் பிள்ளைங்க வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. திரும்ப வேறு பழம் எடுத்து தோல் சீவி பொடி பொடியாக நறுக்கி செய்தேன். எப்போவுமே mangoshake செய்யும் போது மாம்பழத்தை வந்து நார் இல்லாத மாம்பழமாக வாங்கி பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லாயிருக்கும், சாப்பிடும் போதும் சுவையாகவும் இருக்கும். இப்போ மாம்பழம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. இந்த மாம்பழம் வந்து ஏற்கனவே நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு டம்ளர் பால், 4 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மாம்பழத்தை பார்த்து இனிப்பை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை பயன்படுத்துங்க. இப்போ பால், மாம்பழம், சர்க்கரை மூணுத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா கட்டி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க என்ன மேங்கோ ஷேக்குன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு. இல்லை, இதை வந்து நல்லா கட்டியாக அரைச்சிட்டு அதில் வந்து நான் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட போகிறேன். அதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ நம்ம mangoshake வந்து எவ்வளோ திக்காக இருக்குன்னு இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஐஸ்கிரீம்லாம் வச்சு சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மாம்பழக்கூழை வந்து 2 கரண்டி எடுத்து ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஐஸ்கிரீம் எடுத்து போட போகிறோம். இந்த மாம்பழ ஷேக்குக்கு வந்து வெண்ணிலா இல்லைன்னா பட்டர்ஸ்காட்ச், இதுதான் ரெண்டு தான் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர் பிடிச்சிருந்தாலும் பயன்படுத்துங்க. ஆனால் பலாப்பழம், மேங்கோ இந்த ரெண்டுத்தையும் வந்து பயன்படுத்தாதீங்க. வேறு எதையாவது பயன்படுத்தி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூப் எடுத்து ஐஸ்கிரீம் போட்டிருக்கேன். அதில் போட்டு முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் தூவிக்கிறேன். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கட்டும்ன்றதுக்காக சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் தேனை வந்து அந்த மாம்பழ ஷேக் ஐஸ்கிரீமோடு ஊற்றி சாப்பிடும் சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு இந்த மாம்பழ ஷேக்கும் ஐஸ்கிரீமும் வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேவ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு டிஷ்ஷோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.